மிதுனராசி அன்பர்களே, இந்த வருட குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி மாலை சுமார் ஐந்து மணி அளவிலே மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். இந்த குரு பெயர்ச்சியானது மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? எப்பேற்பட்ட நெருக்கடி வந்தபோதும் நிதானித்து முடிவெடுத்து செயல் நடத்தக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, மற்றவர்களை வழிநடத்துவதில் தங்களுக்கு நிகர் தாங்களே. பிறர் துன்பம் காணாது பரிவுடன் உதவிடும் மனப்பான்மை கொண்ட நீங்கள் சுற்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களது மனதினை கட்டுப்படுத்தி மனதினை பக்குவப்படுத்துவதில் நீங்கள் வல்லவர்கள். உங்களுக்கு நிரந்தர பகையும் இல்லை, நிரந்தர நட்பும் இல்லை. பொதுவான வழியிலே புகழ்கொடி நாட்டக்கூடிய நீங்கள் சாதுரியத்தோடு பேசுவது மட்டுமல்லாமல் நகைச்சுவை கவர்ச்சியோடு பேசி காய் நகர்த்துவதில் வல்லவர்கள். தங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி லாபஸ்தானத்திலிருந்து பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு வருகிறார். செலவுகள் அபரிமிதமாக வரும், அதற்குரிய பணமும் வரும். கடந்த மூன்று வருடங்களாக பட்ட அட்டமத்து சனி கஷ்டத்தை விட உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் குறைவாகவே இருக்கும். பனிரெண்டிலே உள்ள குருவால் வெளிநாடு சார்ந்த அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பு ஏற்படும். பிள்ளைகளுக்கு கல்வி மற்றும் வேலைக்கான செலவு, மனைவிக்கான ஆடை ஆபரண செலவு, வீடு இடம் வாங்குவதற்கான செலவுகள், அதே போல திருமண வாழ்வுக்கு உண்டான அடிப்படை செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல பாஸ்போர்ட் எடுக்க வேண்டிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நாலாம் இடத்தை பார்ப்பதனாலே புதிய வீடு வாகனம் உங்களுக்கு அமையும். ஆறாம் இடம் பார்ப்பதனால புதிய கடன்கள் ஏற்பட்டு பழைய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகளெல்லாம் பல்பிடுங்கப்பட்ட பாம்பாக இருப்பார் இருப்பார்கள். அவர்களால் உங்களுக்கு பயம் ஏதும் இல்லை. எட்டாம் இடத்தை பார்ப்பதால் கண்டங்கள் வந்து மாறும். சுப அசுப விரயங்கள் மாறி மாறி வரும். மனக்குழப்பம் ஏற்படும். ஒரு வேளையிலே ஆரம்பத்தில் பல தடை தடங்கல்கள் வந்தபோதும் பணி நிறைவிலே நல்லதே நடக்கும். அதிக விடாமுயற்சி, கடின உழைப்பு இருந்தால் எதிர்காலம் மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள்.
மிதுனராசி அன்பர்களுக்கு சனியினால் இருக்கக்கூடிய பலன் என்று பார்க்கும்போது இதுவரையில் அட்டமத்து சனி, பல இன்னல்களை சந்தித்திருப்பீர்கள். ஆபரேஷன் என்றும் கோர்ட்டு என்றும் கேஸ் என்றும் பல ஆக்சிடென்டை போன்ற பல சம்பவங்களை கூட பார்த்திருப்பீர்கள். உங்களுக்கு ஒம்போதிலே பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மாறி நல்ல தீர்வு கிட்டும். கௌரவம், பட்டம், பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிட்டும். தங்களை எதிர்த்த எதிரிகள் கூட தங்கள் காலிலே வந்து விழக்கூடிய நிலை ஏற்படும். பார்வோற்றும் நிலை அமையும். பிரயாணங்களால் நன்மைகள் உண்டு. தகப்பனார் உடல் நலிலே சற்று கவனம் தேவை. தகப்பனாருடன் சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மாற்றம், தொழிலிலே உயர்வு, இடமாற்றம், ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் செய்வதற்கு வாய்ப்பு, அதிலே லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மனதிலே நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இதெல்லாம் நடக்கும். திருமண வாய்ப்புகளும் நடக்கும். உங்களுக்கு நாலாம் இடத்துல கேது இருப்பதனால உங்கள் ராசிநாதன் புதனைப் போலவே கேது செயல்படுவார். தாயாரின் உடல் நலத்திலே சற்று பாதிப்புகள் வந்து மாறும். தாய் வழி சொத்திலே நல்ல வழிமுறைகள் கிட்டும். உறவினர் வழியிலே தேவையில்லாத வாக்குவாதம் இருக்கக்கூடாது. உங்களுடைய கடனெல்லாம் தீர்ந்துவிடும். தியானம் செய்வதை மட்டும் விட்டு விடாதீர்கள், அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பத்திலே ராகு, புதிய தொழில் கிட்டும். பிபி, கெட்ட கொழுப்பு மற்றும் தொற்று நோய் போன்ற இவற்றில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அடிக்கடி மருத்துவ செக்கப்புகள் செய்து கொள்வது நல்லது. அதே மாதிரி மேலதிகாரிகள் சொல்லும் வார்த்தைகளுக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டு போனால் நல்லது. அவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தல் மிகச் சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வெள்ளைப்பூண்டு போன்ற பொருட்களை நீங்கள் உணவிலே சேர்த்து கொள்வது சிறப்பு. முருக வழிபாடு செய்வது உங்களுடைய மிதுனத்திற்கு மிகச் சிறப்பான பலனை கொடுக்கும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.